காவியம் பாடவா காதலே.
என்னே வாங்கனே, மைனி வாங்க.
தங்கச்சி நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேனே. என்னனே இதெல்லாம்? உனக்குதாம்மா. என் தங்கச்சிக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போனோம்னு உங்க அண்ணன் தோட்டத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டாவ. காய்கறி என்ன கொஞ்சம் பழங்கள்லாம் கார்ல இருக்கு. என்ன எதுக்குனே இவ்வளவு? நாங்க தான் உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டு கூப்பிட்டுருக்கோம்.
நீ சாப்பாடு செஞ்சு போடுமா, நாங்க சாப்பிடியோம். பழம் காய்கறி எல்லாம் நீங்க சாப்பிடியதுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம தோட்டத்துல விளைஞ்சது. அண்ணன் என்ன ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் நம்ம தோட்டத்து பொருளுமா. இதுக்கு முன்னாடி அண்ணன் தர மாதிரி தான் இப்பயும் கொண்டு வந்திருக்கேன். விருந்துக்கு வர்றதுனால கொண்டு வரக்கூடாதுன்னு என்ன இருக்கு? அண்ணனுக்கு தரக்கூடிய உரிமை இருக்குமா. என்ன வேணாலும் தருவேன், நீ எதுவும் சொல்லாம வாங்கிக்கிடணும்.
ம் சரிண்ணே.
மச்சா வாங்க மச்சான். என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மச்சான்.
வாங்கண்ணே.
ஆ
என்ன தூக்கிட்டே நிக்கிறீங்களே, என்கிட்ட தாங்கண்ணே.
தங்கச்சி எங்க வைக்கணும்னு சொல்லுமா, அங்க கொண்டு போய் வச்சிருக்கியா அண்ணே? மச்சான் வாங்க, அந்த ரூம்ல கொண்டு போய் வச்சிருவோம்.
மாணிக்கம், ஆனந்த் உள்ள கொண்டு போய் வைங்கப்பா.
ஆ சரி தே. ஏமா தர்பூசணி என்கிட்ட தாங்க, நான் கொண்டு போறேன்.
இந்தாயா பாத்து எடுத்துட்டு போ.
வாங்க மைனி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். சித்தி நல்லா இருக்கீங்களா? சித்தி நல்லா இருக்கேம்மா. சரோஜா பிள்ளைய என்கிட்ட குடுமா. ம் இந்தாங்க சித்தி. ஏ தங்கம் பாருங்கம்மா, பாட்டிய பாருங்க. ஆதிக்குட்டி இது பாட்டி. ஆமா ஆமா, எல்லாரும் பாட்டி தான். ஆதிக்கு ஏகப்பட்ட பாட்டி. இந்த ஆசாத்தியும் பாட்டி தான், நானும் பாட்டி தான். சரோஜா பிள்ளைய என்கிட்ட கொஞ்சம் தாமா. எக்கா இந்தாங்க.
சித்தி வேண்டாம் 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 வேண்டாம். No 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 no.
எதுக்கு குமாரி இப்ப நோ போடியா? பெத்தவளே அவ பாட்டுக்கு நிக்கா, உனக்கு எதுக்கு பியாதி இருக்குது? அங்க இருந்து கலகம் பண்றதுக்குனே வந்தியோ?
என் வேலை அது கிடையாது, கலகம் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் இப்படி சொல்லிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணு ஆகாது. அவ என்ன பிள்ளைய பெத்து வளர்க்காதவளா அவனுக்கு தெரியாது. ராசாத்தி நீ பிள்ளைய தூக்கு, அவ கிடக்கா. இல்ல மைனி இருக்கட்டும், மீனா வச்சிருக்காள்ல. நீ தூக்கு ராசாத்தி, அவ என்ன சொல்லியா நான் பாத்துக்கிறேன். சித்தி நீங்க தூக்குங்க, எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல, நீங்க தூக்குங்க.
ஏ டோப்பமெண்டா, நீ எப்ப இப்படி மாறினா?
பிள்ளை தானே தூக்கி அவன் ஆசைப்பட்டு தூக்கட்டும். ஆதி கண்ணா வாடா, பாட்டி கிட்ட வாடா. ஆதி செல்லம் பாருங்க பாருங்க, எங்க பாட்டிய பாருங்க. ஏ தங்கம் பாட்டிய பாருமா. பாட்டி உனக்கும் தப்பு நிறைய செஞ்சிட்டம்மா, பாட்டிய மன்னிச்சிரு. ராசாத்தி நீ எதுக்கு சின்ன பிள்ளைட்டெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க? உனக்கு என்ன புரியவா போகுது? இருக்கட்டும் மைனி, நான் செஞ்ச தப்புக்கு தானே மன்னிப்பு கேக்குறேன். சின்ன பிள்ளையா இருந்தா பெரிய பிள்ளையா இருந்தா என்ன? என் தங்கம் என்னம்மா சாப்பிடுறா? சரோஜா பிள்ளை என்னம்மா சாப்பிடுவா? இட்லி சாப்பிடுவானா இல்ல பால் குடுக்கட்டுமா?
சித்தி இட்லி சாப்பிடுவான், ஆனா உரப்பா இருந்தா சாப்பிட மாட்டான்.
அப்படியா? இட்லியில பால் ஊத்தி கொடுப்போமா?
ஆ சரி சித்தி.
No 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 no.
பேதிதான் எடுக்கு.
ஏத்தே சும்மா சும்மா பேதி எடுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க தே. நானே மாசமா இருக்க பிள்ளை.
வாய மூடிட்டு சும்மா இருக்கியாக்கா? ஆ பிள்ளைக்கு என்னமா கொடுத்துட்டு போறா, உனக்கு என்ன கோமரி உன் பிள்ளைக்கே கொடுத்தா?
அவ பிள்ளைக்கு அவளே கொடுக்கட்டும், ஆனா மத்தவிய கொடுக்க கூடாது, அதுதான் சொன்னேன்.
அவ வீட்டுல அவ கொடுக்காம வேற ஒருத்தர வந்து கொடுப்பாவ. சும்மா இருந்துரு, என்கிட்ட வாங்கி கட்டிக்கிறான்னு சொல்லிவிட்டேன். சரோஜா மாவு இருக்கு, அதை அவிச்சு நீயே வேணா இட்லி குடுமா பிள்ளைக்கு. நான் ஏற்கனவே இட்லி அவிச்சு வச்சுட்டேன். உனக்கு ஒரு மாதிரி இருந்தா நீயே அவிச்சு கொடுத்துருமா பிள்ளைக்கு. இவ கிடக்கா, நீ என்ன இட்லி அவிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அதையே குடு பிள்ளைக்கு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இல்ல மைனி, நம்பிக்கை வரணும்ல.
சித்தி எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எடுத்துட்டு வாங்க, நான் கொடுக்கேன்.
ஆ சரிம்மா சரோஜா, எல்லாரும் உள்ள வாங்க. இங்க பாரு கோமரி, வாய வச்சு சும்மா இருந்துரு சொல்லிட்டேன். தேவையில்லாம இங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
அது அவியவிய செஞ்ச தப்பு தவறு தான் இப்படி நோ நோ நோவா வருது.
வாரம் உனக்கு நல்ல வாரம். ஏன்னு சொல்லி பாரு, வாயிலே குத்தி விடுவேன்.
இங்க பாருங்க தே, நான் மாசமா இருக்கேன், என்னை கொஞ்சம் கவனிச்சிருங்க, ஞாபகம் வச்சிருங்க.
ஆமா, ஓயாம மாசமா இருக்கேன்னு விளம்பரம் பண்ணு.
சாப்பிடுற சாப்பாட்டுல ஏதோ மயக்கம் வந்துட்டுனா உடனே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருங்க தேய்.
ஆமா, தூக்கிட்டு போவாவே. அவ்வளவு பயம் இருக்கவ வீட்லயே இருக்க வேண்டியதானே, என்னத்துக்கு வந்தா?
அது எல்லாரும் வந்துட்டீங்களா, வேற நான் மட்டும் தனியா வீட்டுல எப்படி இருக்க முடியும்? அதனால தான் வந்தேன்.
நீ அதுக்கா வந்தா? கறி விருந்து வைக்க உடனே புறப்பட்டு வந்தா. நல்ல வகை வகையா திங்கலாமேனு. நல்ல கதை விடு. ரொம்ப பயமா இருந்தா வீட்டுக்கு போயிரு.
என்னது இது, அத்தை இப்படி அடிச்சுட்டு போறவ? ஒரு சமயம் உண்மையிலே ராசாத்தி சித்தி தெரிஞ்சிருப்பாவளோ? சரி சரி, எதுக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். என் வயிற்றுலயும் பிள்ளை இருக்கு, சரோஜா பிள்ளை பிறந்துட்டு அதனால அவ பயப்படாம இருக்கா. நான் மாசமா இருக்கேன்னா எப்படி பயப்படாம இருக்க முடியும்? ஏன்னா சரோஜா மாசமா இருக்கும்போது என்ன பாடுபடுத்தினான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருப்போம். என்னது இது, சிக்கனு மட்டனு நண்டு எறா சொரா புறான்னாவ ஒரு வாசனை வரல, சட்னி சாம்பார் வாசனை தான் வருது. ஐயோ சித்தி இதுல ஏமாத்திட்டா போல இருக்க.
தங்கச்சி தங்கச்சி, மாப்பிள மாப்பிள, வாங்க மச்சான் வாங்க.
வாங்கனே, உட்காருங்கனே.
தங்கச்சி நல்லா இருக்கியம்மா?
ஆ நல்லா இருக்கேனே.
அண்ணே உனக்கு அரண்மனை மாதிரி ஒரு வீடு வாங்கி தந்தேம்மா.
இந்த வீடு அரண்மனை மாதிரி தான் இருக்குனே.
இல்லம்மா, நீ அந்த வீட்டுல இருப்பான்னு ஆசைப்பட்டேன். அங்க இருந்திருந்தா நாங்க வர போக நல்லா இருந்திருக்கோம். அண்ணே உரிமையோட வருவேன், உரிமையோட போவேன். இப்ப அடுத்த வீட்டுக்குள்ள நுழையிற மாதிரி அண்ணன் மனசு கஷ்டமா இருக்குமா?
ஏனே ஏனே அப்படி நினைக்கிறீங்க?
உங்க தங்கச்சினா இந்த வீட்டுல தானே இருக்கேன்.
மச்சான் இது என் வீடுதான். இங்க நீங்க வரலாம் போகலாம், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எப்ப வேணாலும் உங்க தங்கச்சி பார்க்க நீங்க வரலாம். நீங்க ஏன் அப்படி மனசு கஷ்டப்படுறீங்க? இல்ல மாப்பிள்ள, என் தங்கச்சிக்காக நான் ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த வீடு, அத அவ பூட்டி போட்டுட்டு இங்க வந்து இருக்காள, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. சரி மச்சான், அந்த வீட்டுல வேணா நீங்க வந்து இருங்க. மாப்பிள்ள நீங்க அந்த வீட்டுக்கு வந்திருக்க மாப்பிள்ள. என் பிள்ளையே எங்களுக்கு பக்கத்துலயே இருந்த மாதிரி இருக்கும். மச்சான் வேற வீடு பூட்டி இருக்கேன்னு கவலைப்படியாரு. நீங்க குடும்பத்தோட அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிருங்க. இல்ல இல்ல அதெல்லாம் சரி வராது மாப்பிள்ள. பக்கத்துல இருந்துட்டு என் தங்கச்சிக்கு ஏதாவது கொடுமை நடந்தா என்னால பார்த்து சும்மா இருக்க முடியாது.
என்ன எனக்கு என்னன்னே கொடுமை நடக்க போகுது? ஏனே நீங்க தப்பாவே யோசிக்கிறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுனே. ராசாத்தி அக்கா முன்னாடி மாதிரி இல்ல, அவிய முழுசா மாறிட்டாவ. என்னைய ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டியாவ. அவிய கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பாசம் காட்டியாவ. நீங்க எதுவும் நினைச்சு வருத்தப்படாதங்கண்ணே.
அவிய பாசம் காட்டலாம், அவிய குடும்பத்துல உள்ளவிய பாசம் காட்டுவாங்களா?
என்ன அவிய குடும்பத்துல உள்ளவிய எல்லாரும் விருந்துக்கு வந்திருக்காவ. அவியெல்லாம் எல்லாரும் என்கிட்ட நல்லா தானே பேசியாவ. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லனே. நாங்க ஒத்துமையா இருக்க மாதிரி நீங்களும் ஒத்துமையா இருங்க. இவரு ஒண்ணு என் கூட தனியா வந்து வாழணும், இல்ல அவிய கூட தனியா போய் வாழணும். இப்போ நாங்க ஒண்ணு சேர்ந்ததுனால யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்ல. எல்லாரும் சந்தோஷம் தானே படுறீங்க. நாங்க இப்படியே இருக்கோனே.
ஏதோ நீ சொல்ற, அதனால நானும் ஒத்துக்கிடியேம்மா. ஒன்னா சந்தோஷமா இருந்தா எங்களுக்கும் சந்தோஷம்தான். எந்த பிரச்சனையும் வராம இருக்க வரையும் எனக்கு நிம்மதிதான். மச்சான் நான் கூட தானே இருக்கேன், நான் பாத்துக்கிடியே, எந்த பிரச்சனையும் வராது மச்சான்.
மாப்ள வாங்க மாப்ள. சமந்தி வாங்க சமந்தி. சமந்தி அம்மா வாங்க. என்ன நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் சமந்தி. இப்ப நான் எங்க அண்ணன் வீட்டுல எல்லாரும் வந்தாவ. எல்லாரும் உள்ளதா இருக்காவ சமந்தி.
அத்தை, பிரியங்கா எங்க இருக்கா?
பிரியங்காவா மாப்ள ரூம்ல தான் இருக்கா, வாங்க.
மாப்பிள்ள வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
சமந்தி நின்னுட்டே இருக்கீங்களே, உட்காருங்க. காபி குடிக்கிறீங்களா? இருக்கட்டும், வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தோம். சரி சமந்தி, அப்ப டிஃபன் சாப்பிட்டுங்களா? இல்ல இல்ல, நாங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். ஏன் சமந்தி, விருந்துக்கு தானே உங்களை கூப்பிட்டுருக்கேன், சாப்பிடுங்களா கொஞ்சம்? இப்ப வேண்டாம், கொஞ்சம் பொறுத்து சாப்பிடியும். ஆ சரி சமந்தி, உட்காருங்க. ஆமா மேனி, எல்லாரையும் தான் கூப்பிட்டுருக்கோம் விருந்துக்கு. அப்புறம் நம்ம செல்லம்மாவையும் குடும்பத்தோட வர சொல்லியிருக்கேன். அவ புருஷன் பிள்ளை மருமகன் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்னு சொன்னா. அப்படியே செல்லம்மா வராளோ? ஆமா மைனி. அப்ப ரெண்டு நாளைக்கு திருவிழா மாதிரி தான் இருக்க போகுது நம்ம வீடு. என்ன உள்ள வந்து உட்கார்றீங்களா?
ஆ சரிம்மா தங்கச்சி.
எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். இப்ப மட்டும் நலன் விசாரிக்கிறிய. பேரனுக்கு மொட்டை போடும்போது ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. சரோஜாவும் ஆனந்தும் கூப்பிட்டதுனாலதான் வந்தோம். அது வந்து என் மகன் சொல்லிட்டேன்னு சொன்னா அதனாலதான் நான் சொல்லல. என்ன வார்த்தை பட்டியலோ? என் பேரனுக்கு ஒன்னாவது வயசு பிறந்த நாள் கொண்டாடுவோம். அப்ப கண்டிப்பா உங்களை கூப்பிட்டே வந்துருங்க. அது எங்க வீட்டு பிள்ளை, நாங்க வராம இருப்போமா? நீங்க கூப்பிட்டாலும் சரி கூப்பிடாட்டியும் சரி, நாங்க முன்னாடி வந்து நிப்போம். என்ன கோவத்துலதான் இருக்கிய போல. ஒரே வீட்டுக்கு எல்லாரும் விருந்துக்கு வந்திருக்கோம். கோவத்தெல்லாம் விட்டுட்டு சமாதானமா இருப்போம். அதெல்லாம் ஒரு கோபமும் இல்லக்கா, நான் எப்பவுமே சமாதானமா தான் இருப்பேன். சரி சரி, வாங்க வந்து காபி தண்ணிய குடிங்க. இட்லி சாம்பார் சட்னி எல்லாம் வச்சு வச்சிருக்காங்க, சாப்பிடுங்க. ஆ சரி அக்கா. சம்மந்தி வாங்க சம்மந்தி. ஆ சரி வாரேன்.
பிரியங்கா,
ம் வாங்க.
பிரியங்கா ஏன் அழுவுற?
தெரியல, உங்களை பார்த்த உடனே அழுகையா வருது. என்னை மன்னிச்சிருங்க.
ஏன், எதுக்காக, என்னாச்சு?
இல்ல, உங்க வீட்ல இருக்கும்போது உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருக்கேன், கஷ்டப்படுற மாதிரி நடந்திருக்கேன். புருஷனா உங்களை ஒரு நாள் கூட மதிச்சதே கிடையாது. அந்த வீட்ல மருமகளா நான் நடந்துகிட்டதே கிடையாது. அதுக்குதான் சொல்றேன், என்னை மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பிரியங்கா. நீ எங்க அத்தை வீட்டுல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தல்ல, அப்பவே உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நீ தான் என்னை புரிஞ்சிக்கல.
நிஜமாவா?
ஆமா பிரியங்கா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்லவே இல்ல?
நீ கேக்குற மாதிரியே இல்லையே. நான் பேச வந்தாலே கோவத்தை மட்டும் தான் காமிப்பேன். அதனாலதான் என்னால சொல்ல முடியல பிரியங்கா.
நான் டைவர்ஸ்க்கு போகும்போது கூட நீங்க ஏன் சொல்லல? நீங்க அப்பவே சொல்லியிருந்தா நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கவே மாட்டேன்.
நீ ஆசைப்பட்டு கேட்ட, நான் என்ன செய்ய முடியும்? அதனாலதான் எப்படியோ உன் விருப்பப்படி போட்டோன்னு விட்டுட்டேன்.
போய் சொல்லாதீங்க, உங்க அம்மா உங்களுக்கு பொண்ணுலாம் பார்த்துட்டாங்களாம்.
சேச்சே, அப்படிலாம் எதுவுமே இல்லையே. உனக்கு யார் சொன்னது?
என் மம்மி தான் சொன்னாங்க, நீங்க போய் சொல்றீங்க, உங்களுக்கு பொண்ணுலாம் பார்த்துட்டாங்களாம், டைவர்ஸ் ஆன உடனே உங்களுக்கு கல்யாணம்னு சொன்னாங்க. எனக்கு அது கேட்கும் போது கஷ்டமா தான் இருந்துச்சு தெரியுமா?
அப்படியா? உண்மையிலே கஷ்டமா இருந்துச்சா?
ஆமா, கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா நான் காட்டிக்கிடல.
கஷ்டமா இருந்துச்சுன்னா அப்பவே எனக்கு ஒரு கால் பண்ணிருக்கலாம்ல. எதுக்காக உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்?
எனக்கு உங்க மேல கோவம், நீங்க என்னைய அடிச்சீங்கல்ல, அதனாலதான். அது மட்டும் இல்ல, எனக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது. என் சம்மதம் இல்லாமலே என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்க.
அப்படியா? அதனாலதான் இவ்வளவு கோவமா? சரி, அப்படின்னா இப்ப பிடிச்சிருக்குல்ல, இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாமா?
உண்மையாவா? என்னை பிடிக்குமா உங்களுக்கு?
எனக்கு பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்குமான்னு சொல்லு, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எனக்கு முன்னாடிதான் உங்களை பிடிக்காது, இப்போ பிடிக்கும்.
அப்படின்னா இப்போ? அப்ப சரி, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
உண்மையாவா சொல்றீங்க?
ஆமா பிரியங்கா, நம்ம கல்யாணம் நடந்தது யாருக்குமே தெரியாதுல்ல. வேணும்னா சொல்லு, நம்ம இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சொந்த பந்தம் எல்லாம் இப்ப இங்கதான் இருக்குது. யாரையுமே கூட வேண்டிய அவசியம் கூட இருக்காது. இப்பவே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எனக்கு அடிபட்டிருக்கலாம், கை சரியில்லை.
சரி, அப்படின்னா எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லு, அப்ப பண்ணிப்போம்.
ம் சரி, இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரி, அப்படின்னா ஓம் இருப்போம். இன்னையில இருந்து நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், சரியா?
கால் பண்ணி பேசுவீங்களா? லவர்ஸ்லாம் அப்படிதானே பேசுவாங்க.
ம், நான் பேசுவேன், நீ பேசுவியா?
ம் பேசுறேன். எனக்கும் லவ் பண்ண ஆசையா இருக்கு.
அப்படின்னா சரி, எனக்கும் ஆசைதான்.